ஹாய் மக்களே, சென்னையில் உங்களோட வீடு வாங்குற கனவை நனவாக்கி கொண்டிருக்கோம். உங்களோட A2Z Chennai real எஸ்டேட்லேருந்து ஒரு சூப்பரான ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது வந்து டபுள் பெட்ரூம். உங்களுக்கு வந்து 600 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு 850 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பில் ஒரு சூப்பரான வீடு தாங்க. நல்ல ஒரு சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன் டைல்ஸ் நல்லா அழகாக ஒட்டியிருக்காங்க. எலிவேஷன் டிசைனும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. நல்லா ஒரு ஸ்பாட் லைட்லாம் போட்டு சூப்பராகவே இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பைக் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷனுக்குலாம் அங்கே வந்து பிளேஸ் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து சவுத் பார்த்த மாதிரி இருக்குது. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு எல் டைப்பில் உங்களுக்கு வந்து ஹால் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பாருங்கள், ஒரு 10க்கு ஒரு 15ன்ற சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு ஒரு ஃபால் சீலிங் பண்ண எஃபெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதான் ஹாலோட ஃபுல் வியூ காட்டுறேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. சவுத் ஃபேஸிங்கிறதுனால அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து எல் டைப்பில் கவுண்டர் டாப் நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இதோட ரேட்டை கேட்டால் அசந்து போயிடுவீங்க. 61 lakhs வருங்க. ரொம்ப வந்து கம்மியான பட்ஜெட்டில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு ஹால், கிச்சன், ஒரு பெட்ரூம் தாங்க. இது ஒரு பெட்ரூம், ஒரு டபுள் கலர் ஷேடில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. ஒரு 10க்கு 11 சைஸ் இந்த பெட்ரூம் இருக்குது. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஃபேன் ஃபிட்டிங் எல்லா ஃபிட்டிங்ஸோட உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அட்டாச் டாய்லெட் இருக்குது. பிவிசி டோர் போட்டிருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே நல்லா பிராண்டட் ஃபிட்டிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ்லாம் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்தாங்க. வென்டிலேஷனுக்கு ஒரு சூப்பரான ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்க பெட்ரூம்ஸும் பார்த்துடலாம். ஸ்டெப்ஸ் வந்து ஃபுல்லாகவே நல்லா அழகாக வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து ரெயிலிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷனில் நல்ல ஒரு 2 கிளாஸ் இது ஸ்ட்ரக்சரும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரெண்டல் இன்கம் மாதிரி பண்ணிக்கலாங்க. இதான் வந்து உங்களுக்கு வந்து மேலே வந்தீங்கன்னா ஒரு அழகாக வந்து ஒரு ஓப்பன் பால்கனி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூம்ங்க. இது வந்து மாடிக்கு போகிறதுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே மேலே வந்து ஒரு ஷீட்டும் பண்ணி கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூமாகவும் வச்சுக்கலாம். மேலே வேணால் ஒரு டபுள் பெட்ரூம் போட்டு தரலாங்க. இது ஒரு பெட்ரூமோட டோரு நல்லா பார்க்கறதுக்கு நல்லா சூப்பராகவே அழகாகவும் இருக்குங்க. மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபேனும் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச் டாய்லெட்டு, பிவிசி டோர் போட்டிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4க்கு 7ன்ற சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூமு நல்லா அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு சூப்பராகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு போங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. porur கெருகம் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.